Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, தனி வட்டியிலிருந்து இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, பிரின்சிபல் அமௌண்ட் வந்து 1000 ரூபான்னு கொடுத்துட்டு 3 ஆண்டுகளில் சம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அது வந்து கொடுக்கல. அதில் வந்து எவ்வளோ ரூபாய் மொத்த தொகை கிடைக்கி, 1150 ரூபாய். இதே இது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா 3% இன்க்ரீஸ் ஆனால் அதே 3 ஆண்டுகளுக்கு அதே பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு மொத்த தொகை என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க, அசல் கொடுத்துருக்காங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க, ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம இதுலேருந்து கால்குலேட் பண்ணிடலாமா? இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன கால்குலேட் பண்ணணும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேட் பண்ணணும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம், மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சா கிடச்சிருமா? ஸோ அப்போ 1150லேருந்து 1000 ரூபாயை கழிச்சா 150 ரூபான்னு கிடைக்கும். நமக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன ஃபார்முலா, PNR by 100. P வந்து என்ன 1000, N வந்து 3, R வந்து நம்ம தான் கண்டுபிடிக்க போகிறோம், டிவைடட் பை 100 is equal to எவ்வளவு, 150. ஸோ இதை அடிக்கலாமா? இதையும் அடிக்கலாம். ஸோ அப்போ இதிலிருந்து நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு, 5%. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, அது வந்து எக்ஸ்ட்ரா 3% இன்க்ரீஸ் ஆகும்போது அப்போ R + 3 என்னவாக இருக்கும், 5 + 3 8ன்னு ஆயிருமா? அப்படி இருக்கையில் அதே பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு 3 ஆண்டுகளுக்கு எவ்வளவு மொத்த தொகை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன தான் கண்டுபிடிக்கணும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு தான் கால்குலேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்ன, PNR by 100. P என்ன 1000 ரூபாய், என் வந்து அதே 3 ஆண்டுகள், ஆர் வந்து எக்ஸ்ட்ரா 3% இன்க்ரீஸ் ஆனதுனால 8ன்னு ஆயிருக்கு, பை 100. ஸோ இதை அடிக்கலாமா? அப்போ 240 ரூபா. அப்போ மொத்த தொகையை கால்குலேட் பண்ணிடலாமா? அசல் ப்ளஸ் வட்டி. அசல் எவ்வளவு, 1000 ப்ளஸ் 240, 1240 ரூபாய். ஸோ அப்போ அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 3% அதிகமாகறனால மொத்த தொகை வந்து 1240 ரூபாயாக கிடைக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.